Hi friends, welcome to நம்ம mutual fund YouTube channel. நான் சந்தனகுமார், mutual fund advisor. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பற்றிய நிறைய வீடியோ பார்க்கலாம். இன்னைக்கு இந்த வீடியோல Motilal Oswal asset allocation passive fund of fund new fund offer பற்றி பார்ப்போம். Motilal Oswal asset allocation fund of fund ஆனது பேசிவ் டைப் ஃபண்ட் ஆகும். பேசிவ் ஃபண்ட் என்பது இண்டெக்ஸ் ஃபண்ட் மற்றும் எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டுகளில் முதலீடு செய்வதை தான் பேசிவ் ஃபண்ட் என்கிறோம். Motilal Oswal asset allocation passive fund of ஃபண்டில் அக்ரெசிவ் பிளான் மற்றும் கன்சர்வேட்டிவ் பிளான் என்ற இரண்டு ஆப்ஷன்கள் இருக்கு. இரண்டுக்கும் என்ன வித்தியாசம் என்பதை பற்றி பார்க்கலாம். மற்றும் Motilal Oswal asset allocation passive fund of ஃபண்டின் என்னென்ன அசெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க, ஒவ்வொரு அசெட்லையும் எத்தனை சதவீதம் முதலீடு பண்றாங்க என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அசெட் அலோகேஷன் என்பது வேறு வேறு அசெட்டுகளில் முதலீடு செய்வதை தான் அசெட் அலோகேஷன் ஃபண்ட் என்கிறோம். Motilal Oswal asset allocation passive fund of ஃபண்டிலிருந்து equity எனப்படும் ஷேர்ஸ்ல முதலீடு பண்றாங்க. டெப்ட் எனப்படும் கடன் பத்திரங்கள்ல முதலீடு பண்றாங்க. அது தவிர இன்டர்நேஷனல் ஈக்விட்டில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. அது தவிர்த்து காமோடிட்டி எனப்படும் கோல்டு ETFல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. இப்படி கலவையாக முதலீடு செய்வதை தான் அசெட் அலோகேஷன் ஃபண்ட் என்கிறோம். ஈக்விட்டி ஷேர்ஸ் எனப்படும் ஸ்டாக்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவதன் மூலம் ஏற்ற இறக்கம் நிறைந்ததாகவே காணப்படும். ஆனால் 5 வருடங்களுக்கு மேல் முதலீட்டை தொடரும் போது நல்ல லாபகரமாகவே இருக்கும். கடன் பத்திரங்கள்ல முதலீடு செய்யும் போது பேங்க் பிக்ஸ்டு டெபாசிட் போல 7 முதல் 9% வரை வருட வட்டி வருமானம் கிடைக்கும். தங்கத்தின் விலையேற்றத்தை பொறுத்துதான் அதன் மதிப்பு உயரும். இந்த ஃபண்ட்ல இருந்து இந்த 3 அசெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. இது தவிர இன்டர்நேஷனல் ஈக்விட்டில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. இன்டர்நேஷனல் ஈக்விட்டி என்பது முக்கியமாக அமெரிக்காவை சேர்ந்த கம்பெனிகளில தான் முதலீடு பண்றாங்க. ஏன் இப்படி கலவையா இந்த ஃபண்ட்ல இருந்து முதலீடு பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவா எல்லா நேரங்களிலும் எல்லா அசட்டோட விலை ஏற்றமும் இருக்காது, இறக்கமும் இருக்காது. சொல்ல போனால் 2013 முதல் 2018 வரை தங்கத்துக்கு விலையேற்றம் எதுவும் கிடையாது. ஆனால் அந்த காலங்களில் ஷேர் மார்க்கெட் நல்ல விலையேற்றம் கண்டது. 2019 மற்றும் 2020 ஜூலை வரை அதே நேரத்தில் ஷேர் மார்க்கெட் டவுனா இருந்தது. மறுபடியும் 2020 ஜூலைல இருந்து ஷேர் மார்க்கெட் விலையேற்றம் கண்டது. ஆனா இப்போ தங்கம் ஒரு பவுனுக்கு 8000 ரூபாய் வரை விலை குறைஞ்சிருக்கு. எப்பவும் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் விலையேற்றத்திற்கு தங்கம் விலை குறைவாக இருக்கிறதுக்கும் பொதுவான காரணம் உண்டு. எப்பெல்லாம் ஷேர் மார்க்கெட் கிராஷ் ஆகுதோ அந்த சமயத்துல ஒரு பாதுகாப்பான முதலீடாக தங்கத்துல தான் முதலீடு பண்றாங்க. Motilal Oswal asset allocation passive fund of fund NFO detail பற்றி பார்க்கலாம். Fund house Motilal Oswal mutual fund. NFO date 19th February 2021 to 5th March 2021. NFO டைம்ல ஒரு யூனிட்டோட விலை 10 ரூபாய்க்கு ஆஃபர் பண்றாங்க. இந்த ஃபண்ட்ல இருந்து ரெகுலர் பிளான் மற்றும் டைரக்ட் பிளான் இருக்கு. அது போல ஆப்ஷனலா growth and dividend இருக்கு. எப்பவும் growth selection பண்ணுங்க. உங்களுக்கு மந்த்லி இன்கம் வேணும் சொல்லிட்டு டிவிடெண்ட் பண்ணாண்டா, ஏன்னா டிவிடெண்டுக்கு நீங்க அதிகமா டாக்ஸ் பே பண்ண வேண்டியிருக்கும். இந்த ஃபண்ட்ல இருந்து மினிமம் இன்வெஸ்ட்மெண்டா 5000 பண்ணலாம். அது போல SIP இன்வெஸ்ட்மெண்டா 500 ரூபாயில இருந்து ஆரம்பிக்கலாம். அடிஷனல் இன்வெஸ்ட்மெண்ட்டும் 500 ரூபாயில இருந்து ஆரம்பிக்கலாம். இந்த ஃபண்டை எப்பனாலும் செல் பண்ணலாம், உங்களுக்கு எக்ஸிட் லோடு கிடையாது. அதுபோல இந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பாத்தீங்கன்னா டைரக்ட் ஃபண்டுக்கு 0.05 இருக்கு.
ரெகுலர் ஃபண்டுக்கு 0.59 இருக்கு. டைரக்ட் ஃபண்டுக்கு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ ரொம்ப குறைவு தான். ஏன்னா இந்த ஃபண்ட்ல முதலீடு செய்யும் போது இன்னொரு ஃபண்டுக்கு நீங்க எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பே பண்ணணும். ஏன்னா இந்த ஃபண்ட்ல இருந்து இன்னொரு ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறாங்க, அதுவும் கால்குலேட் ஆகும். அது இன்டைரக்டா உங்களுக்கு தெரியாது. Motilal Oswal asset allocation passive fund of ஃபண்ட்ல இருந்து எந்தெந்த ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க, அந்த ஃபண்ட் எவ்வளவு ரிட்டர்ன் கொடுத்திருக்கு, அதை பற்றி பார்க்கலாம். இந்த ஃபண்ட்ல இருந்து equity Motilal Oswal Nifty 500 fund. இந்த ஃபண்டை கடந்த செப்டம்பர் 2019ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த ஃபண்டை தொடங்கினதுல இருந்து இப்போது வரைக்கும் 25.4% ரிட்டர்ன் கொடுத்திருக்கு. இந்த ரிட்டர்ன் கொஞ்சம் அதிகமா பார்க்கப்பட்டாலும் கடந்த ஒரு வருடமா ஏற்ற இறக்கத்துல கொஞ்சம் ரிட்டர்ன் அதிகமாகவே தெரியுது. அடுத்தபடியா இன்டர்நேஷனல் ஈக்விட்டில மோதிலால் ஓஸ்வால் SP 500 index ஃபண்ட்ல முதலீடு பண்றாங்க. இந்த ஃபண்டானது கடந்த ஏப்ரல் 2020இல் தொடங்கப்பட்டது. இந்த ஃபண்டை தொடங்கினதுல இருந்து 28.5% ரிட்டர்ன் கொடுத்திருக்கு. அடுத்தபடியா பிக்ஸ்டு இன்கம்ல Motilal Oswal 5 year government security ETFல முதலீடு பண்றாங்க. இந்த ஃபண்டை தொடங்கின வருடம் கடந்த டிசம்பர் 2020. இதனால இதுல பெரிய ரிட்டர்ன் எதுவும் இல்லை. அது போல காமோடிட்டில ICICI Prudential gold ETFல முதலீடு பண்றாங்க. பொதுவாக பேசிவ் ஃபண்டுங்கிறது வித்தின் ஃபண்ட் ஹவுஸ்ல தான் முதலீடு பண்ணுவாங்க. ஆனால் மோதிலால் ஆஸ்வால்ல காமோடிட்டில இன்வெஸ்ட்மெண்ட் இல்லைங்கிறதுனால ICICI Prudential gold ETFல முதலீடு பண்றாங்க. இந்த ஃபண்டானது ஆகஸ்ட் 2010ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த ஃபண்டோட ஆனுவல் ஆவரேஜ் ரிட்டர்ன் 8% தான் கொடுத்துட்டு இருக்கு. Motilal Oswal asset allocation passive fund of ஃபண்டில் ரெண்டு பிளான் இருக்கு. அக்ரெசிவ் fund of fund மற்றும் conservative fund of fund. Aggressive fund of fund மற்றும் கன்சர்வேட்டிவ் ஃபண்ட் ஆஃப் ஃபண்டுக்கு என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா, பொதுவாக எந்த ஒரு ஃபண்டிலோ அல்லது இன்வெஸ்டருக்கோ அக்ரெசிவ் சொன்னா அந்த ஈக்விட்டி அலோகேஷன் அதிகமாக இருக்கும். கன்சர்வேட்டிவ்னா ஈக்விட்டி அலோகேஷன் கம்மியா இருக்கும், டெப்ட் அலோகேஷன் அதிகமா இருக்கும். இந்த ஃபண்ட்ல இருந்து அக்ரெசிவ் பிளானுக்கும் கன்சர்வேட்டிவ் பிளானுக்கும் அசட் அலோகேஷன் என்பதை விரிவாக பார்க்கலாம். Motilal Oswal asset allocation passive fund of ஃபண்ட்ல இருந்து ரெண்டு பிளான்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்கன்னு பார்த்தோம். அது என்ன பிளான்னா அக்ரெசிவ் fund of fund மற்றும் கன்சர்வேட்டிவ் fund of fund. இந்த ரெண்டு ஃபண்டுக்குள்ள வித்தியாசம் என்னன்னா அசட் அலோகேஷன்ல தான். அதில் அக்ரெசிவ் பிளான்ல பார்த்தீங்கன்னா ஈக்விட்டியில அசட் அலோகேஷன் 50% இருக்கு. கன்சர்வேட்டிவ் பிளான்ல ஈக்விட்டி அலோகேஷன் 30% தான் இருக்கு. இப்படி பார்க்கும்போது தெரியுது, அக்ரெசிவ் பிளான்ல ஈக்விட்டில அதிகமாக இருக்கிறதுனால ஏற்ற இறக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அது போல ரிட்டர்ன் அதிகமாக இருக்கலாம். டெப்ட் அலோகேஷன் பார்த்துட்டிங்கன்னா அதிகபட்சமாக அக்ரெசிவ் பிளான்ல 20%, டெப்ட் அலோகேஷன் பார்த்துட்டிங்கன்னா அதிகபட்சமாக அக்ரெசிவ் பிளான்ல 20% முதலீடு பண்ணுறாங்க. கன்சர்வேட்டிவ்ல டெப்ட் அலோகேஷன் அதிகமாகவே இருக்கு, 50% வரை இருக்கு. இன்டர்நேஷனல் ஈக்விட்டியில் பார்த்துட்டிங்கன்னா அக்ரெசிவ் பிளான்ல இருந்து 20% பண்ணுறாங்க, கன்சர்வேட்டிவ் பிளான்ல இருந்து 10% தான் பண்ணுறாங்க. ரெண்டு பிளான்லையும் கோல்டு அசட் அலோகேஷன் எடுத்துட்டீங்கனாலே 10% தான் பண்ணுறாங்க. அந்த 10%மும் ICICI Prudential gold ஃபண்டில் தான் பண்ணுறாங்க. இதில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது, அக்ரெசிவ் பிளான்ல கொஞ்சம் ரிட்டர்ன் அதிகமாகவே இருக்கும். ஆனால் ஷார்ட் டைம்ல கொஞ்சம் ஏற்ற இறக்கம் அதிகமாகவே இருக்கும்.
கன்சர்வேட்டிவ் பிளான்ல நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற இறக்கம் அதிகமாக இருக்காது, ரிட்டர்னும் கம்மியாக தான் இருக்கும். யாரெல்லாம் 50 வயதுக்கு மேலே எனக்கு ரிஸ்க் வேண்டாம் அப்படி முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க கன்சர்வேட்டிவ் ஃபண்டில் முதலீடு பண்ணலாம். Motilal Oswal asset allocation passive fund of ஃபண்ட்ல இருந்து எந்த இண்டெக்ஸ்லாம் முதலீடு பண்ண போறாங்களோ அந்த இண்டெக்ஸ் கடந்த 15 வருடங்கள் எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, இந்த டீட்டெயிலாம் உங்களுக்கு கிடைச்சுன்னா உங்களுக்கு முதலீடு பண்ணும்போது ஒரு தோராயமாக எவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்குன்னு எதிர்பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது நிஃப்டி 500 டோட்டல் ரிட்டர்ன் இண்டெக்ஸ் கடந்த ஒரு வருட average return 15.8%, 3 year average return 6.5. 3 year பார்க்கும்போது பேங்க் இன்ட்ரெஸ்ட்டை விட கம்மி தான், சொல்லப்போனால் ஈக்குவல் டு பேங்க் இன்ட்ரெஸ்ட் தான் இருக்குது. 5 இயர் ஆவரேஜ் ரிட்டர்ன் நல்லா இருக்குது, 13.6%. இதற்காக தான் எப்பவுமே நம்ம ரெக்கமெண்ட் பண்ணதை ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் 5 வருடங்களுக்கு அதிகமாக முதலீட்டை தொடர வேண்டும். 10 year average return 11.1%, 15 year average return 11.7%. ஆனால் 2001லேருந்து 2021 வரை 20 வருட ஆவரேஜ் பார்க்கும்போது நல்லா இருக்கு, ரிட்டர்ன் 17.5% இருக்கு. Nifty 5 year G security government security index எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கு? 1 year average return 11.2, 3 year average return 10.1, 5 year average return 9.2, 10 year average return 9.2, 15 year average return 8.4. கடந்த 20 வருட average return 8.3. Standard and Poor 500 total return index எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கு பார்க்கலாம். இது அமெரிக்காவை சேர்ந்த பங்கு சந்தையெல்லாம் முதலீடு பண்ணுறாங்க. ஒரு வருட average return 22%, 3 year average return 17.7%, 5 year average return 18.2%, 10 year average return 19.1%, 15 year average return 13.5%. 2001லேருந்து 20 வருட ஆவரேஜ் பார்க்கும்போது நிஃப்டியை விட கம்மியாக இருக்குது. ஆனால் 15 இயர் 10 இயரில் பார்க்கும்போது இந்தியன் நிஃப்டியை விட அதிகமாக தான் கொடுத்துருக்கு. தங்கத்தோட விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கடந்த 20 வருடங்களை பார்க்கலாம். 1 இயர் ஆவரேஜ் ரிட்டர்னாக பார்க்கும்போது 20.3%, 3 year average return 16.7%, 5 year average return 12.5%, 10 year average return 8.4%, 15 year average return 11.9%. 2001லேருந்து இப்போது வரைக்கும் கடந்த 20 வருட ஆவரேஜ் பார்க்கும்போது 12.9% தான் இருக்குது. அப்படி பார்க்கும்போது கூட உங்களுக்கு இண்டெக்ஸ் ஃபண்டு, அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு நிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தா கூட 20 வருட ஆவரேஜ் பார்க்கும்போது தங்கத்தை விட நிஃப்டி அதிகமான ரிட்டர்ன் தான் கொடுத்துருக்கு. அதுபோல் அக்ரெசிவ் ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்லையும் கன்சர்வேட்டிவ் ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்லையும் எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துடலாம். அப்படி பொதுவாக பார்க்கும்போது உங்களுக்கு அக்ரெசிவ் ஃபண்டில் கொஞ்சம் ரிட்டர்ன் அதிகமாகவே இருக்குது. கன்சர்வேட்டிவ் ஃபண்டில் 2 to 3% கம்மியாவே இருக்கு. Motilal Oswal asset allocation passive fund of fund ஆனது கோல்டுல, ஈக்விட்டில, கடன் பத்திரங்கள்ல முதலீடு பண்றாங்கன்னு பார்த்தோம். இதே போல சேம் ஃபண்ட் ஹவுஸ்ல இருந்து ஒரு ஃபண்ட் இருக்கு. இதே மோதிலால் ஓஸ்வால் ஃபண்ட் ஹவுஸ்ல இருந்து மோதிலால் ஓஸ்வால் மல்டி அசெட் ஃபண்ட்னு இருக்கு. மல்டி அசெட் ஃபண்ட்னாலும் ஒன்றுக்கு மேற்பட்ட அசெட்டுகளில் முதலீடு செய்வதால் மல்டி அசெட் ஃபண்ட் என்கிறோம். மோதிலால் ஓஸ்வால் மல்டி அசெட் ஃபண்ட்ல இருந்தும் கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க, கடன் பத்திரங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க, ஈக்விட்டி என்ன பண்ணா ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. ரெண்டு ஃபண்ட்லயும் இன்வெஸ்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா சேமா தான் இருக்குது. Motilal Oswal asset allocation passive fund of ஃபண்ட்ல investment பண்ணதுக்கு பதிலாக மோதிலால் ஓஸ்வால் மல்டி அசெட் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இந்த ஃபண்டை பற்றி தெரிந்து கொள்ள கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணவும். நிப்பான் இந்தியா multi asset fund, இதுவும் மல்டி அசெட் ஃபண்ட் தான். இந்த ஃபண்ட்ல இருந்து தங்கம், ஈக்விட்டி ஷேர்ஸ் மற்றும் கடன் பத்திரங்களை முதலீடு பண்றாங்க. இப்படி மூன்று அசெட்லையும் கலவையா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஏற்ற இறக்கம் கம்மியா தான் இருக்கும். நீங்க 5 வருடங்களுக்கு மேல் முதலீடு பண்ணும்போது ஒரு 11 to 13% வரை வருட வருமானம் எதிர்பார்க்கலாம். இந்த ஃபண்டை பற்றி தெரிந்து கொள்ள கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணவும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி நிறைய வீடியோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.